வடமாநிலங்களில் ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் சூழ்நிலையில் தமிழகத்திலும் வட மாநிலத்தவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டத்தில் வட மாநிலத்தவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஹோலி பண்டிகை இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் இளவரசன் நம்மோடு இணைகிறார். இளவரசன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வசந்த காலத்தை வரவேற்கும் ஹோலி பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் வந்து திருச்சி மாவட்டத்தில் வடமாநிலத்தில் அதிகம் வசிக்கும் பகுதியில் அந்த ஹோலி பண்டிகை தற்போது உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது இந்தியாவில் கொண்டாடப்படுற முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று ஹோலி ஹோலி பண்டிகை ஆகும். இந்த விழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. அதாவது வட மாநிலங்களில் வந்து குளிர்காலம் முடிந்து கோடை காலத்தை துவங்குவது வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாகத்தான் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் வந்து புராணத்துல வந்து இரணியன் வந்து தன் மகன் பிரகலாதனை கொல்வதற்காக தனது சகோதரி ஹோலி மடியில் வந்து அமர வைத்து தீமூட்ட செய்தார். ஆனால் விஷ்ணுவின் அருளால் பிரகலாதன் உயிருடன் மீண்டு வந்தான். ஹோலிகா வந்து தீயில் மாண்டால் தர்மம் வென்றது என்பதை வெளிக்காட்டுவதற்காகவே இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுவதாக இந்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டு வரும் நிலையில் வந்து திருச்சி மாநகரில் பல்வேறு பகுதிகளில் குறிப்பாக வந்து திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் உள்ள பெரிய கம்மாள் தெரு, சின்ன செட்டி தெரு, குஜிலி தெரு, ஜாபர் தெரு, பொன்னகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து வட மாநிலத்தில் வந்து ஆயிரக்கணக்கானவர் வசித்து வருகின்றனர். அவர்கள் தங்கள் வந்து ஆண்கள் பெண்கள் என ஒவ்வொரு ஒருவருக்கு ஒருவர் வண்ணப்பொடிகளை தூவியும் உடலில் வந்து தங்கள் கலர் கலரான தண்ணீரை பீச்சி அடித்தும் அந்த ஹோலி பண்டிகை கொண்டாடி வருகின்றனர். இந்த ஹோலி பண்டிகையை முன்னிட்டு இந்த திருச்சி மாநகரில் வட மாநிலத்தில் வசிக்கும் பகுதிகள் முழுவதும் வண்ணமயமாக காட்சியளிக்கிறது. அப்பகுதி வழியாக செல்லும் பொதுமக்கள் மீதும் அவர்கள் வண்ணப்பொடியை தூவி சகோதரத்துவமாக இந்த பண்டிகையை வந்து கொண்டாடி வருகின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி இளவரசன்.